செத்துருச்சு தீம் திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது நடிகர். அவரை பேசும், அவருக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர் என் மலை, என் காடு, என் நிலம், என் வளம், என் கடல், என் மொழி, என் வரலாறு, என் வழிபாடு, என் மக்கள் கல்வி, என் மக்களின் மருத்துவம் என்று பேசார். நீ கரூருக்கு இவ்வளவு பேர் ஓடி வராங்க, Pjp வருது உண்மை கண்டறியும் குழு, காங்கிரஸ் வருது உண்மை கண்டறியும் குழு, அது ரெண்டு லட்சம் கொடுக்குது, ரெண்டு லட்சம் கொடுக்குது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டிலே நீங்கள் பதினஞ்சு பேர் சாகும் போது இந்த உண்மை கண்டறியும் குழு எங்கே போய் தூங்கி கிடந்தது? எங்கே சுட சொன்னவன் யார்? எங்கிருந்து உத்தரவு வந்தது? மனு கொடுக்கத்தானே வந்தான் மக்கள். கலவரம் வரும் என்று எப்படி கணித்தீர்கள்? அப்படி ஆனாலும் தண்ணீரை பீச்சி அடிக்க வேண்டும், தடியடி நடத்த வேண்டும், கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைக்க வேண்டும். எப்படி துப்பாக்கி சூட நடத்தினீர்கள்? கலவரம் வரும் என்று கணித்து எப்படி முன்கூட்டியே தொலை தூரத்தில் இருந்து சுடக்கூடிய அந்த திறமை பெற்ற அந்த ஸ்னைப்பர்ங்கிற துப்பாக்கியோடு எப்படி வந்து கூடினீர்கள்? அதில் மேலே வண்டி மேலே ஏறி உட்கார்ந்து எப்படி அமர்ந்து காத்திருந்தார் அந்த காவலர்? அப்படி சுட்டாலும் காலுக்கு கீழே தானே சுட வேண்டும், எப்படி கழுத்திலே குறிபார்த்து சுட்டீர்கள்? இத்தனை கேள்வி ஒருவர் கூட எழுப்பவில்லையே, ஏன்? இந்த உண்மை கண்டறியும் குழு பாரதிய ஜனதாவில் இருந்து காங்கிரஸ் இருந்து அன்னைக்கு வராமல் உறங்கி போனது ஏன்? தூங்கி போனது ஏன்? ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் தமிழர்கள் என்று திருட்டு பட்டம் கட்டி எங்களை சுட்டு போட்டார்கள். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனிதனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்திய நிலத்தில் எவனும் எழுப்பல. அப்படியே வெட்ட வந்தாலும் நாங்கள் கூலிகள், எங்களை கூலிகளாக அழைத்து வந்த முதலாளி எங்க இருக்கான்? அவன் ஆந்திராக்குள்ள தானே, அவன் மேல என்ன நடவடிக்கை இல்லை. அப்படியே வந்தாலும் எங்களை கைது செய்து சிறைதானே படுத்த வேண்டும், ஏன் சாகடித்தீர்கள்? புல்வாமா மாவட்டத்திலே தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு, பகல்காமிலே தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு, பசிக்கு பிழைக்க வந்த எங்களை சுட்டு கட்டையோடு கட்டையாக போட்டது ஏன்? அப்போ உண்மை கண்டறியும் குழு எங்கே போய் படுத்திருந்தது? ஒரு வருத்தம் தெரிவிக்கவில்லை பிரதமர். இந்த நாடு அந்த குடும்பத்திற்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் அறிவித்தது. கூட்ட நெரிசலை சிக்கி தவித்தவர்களுக்கு இவ்வளவு நிவாரண உதவி அறிவிக்குது. அந்த குடும்பங்களுக்கு அறிவித்தது எவ்வளவு? எவ்வளவு கேவலமாக இவர்கள் நம்மளை மதிப்பிடுகிறார்கள்.
ஒரு பனிரெண்டு மீனவனை ஒரே சங்கிலியில் கட்டி இழுத்து கொண்டு போகிறான். ஒரு தேசிய அவமதிப்பு. நம்ம இந்தியர்கள் என்று சொல்ல சொல்கிறார்கள், இந்திய நாட்டின் குடிமக்கள். உன் நாட்டு குடிமக்களை பன்னெண்டு பேரை ஒரே சங்கிலியில் மந்தை போல இழுத்து போகிறான். உனக்கு அவமானம் இல்லை என்றால் இந்த திராவிடனும் பேசவில்லை, இந்தியனும் பேசவில்லை. கைது செய்த மீனவனை மொட்டையடிக்கிறான். தமிழன் மயிர் போனாலும் உயிர் போனாலும் இவனுக்கு ஒண்ணுதான். அது எனக்கல்ல அவமானம், அதிகாரத்தில் இருக்கிற உங்களுக்குத்தான் அசிங்கமும் அவமானமும் கேவலம். அதைத்தான் திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழியத்தால் எழுவோம், தமிழியத்தால் எழுவோம், நமது முன்னவர்கள் தந்த தத்துவத்தால் எழுவோம். அதுதான் தமிழன் ஒவ்வொருவனுடைய தலை நிமிர்வுதான், அந்த தன்னெழுச்சி தான் தமிழ் தேசிய இன எழுச்சி. ஈழ விடுதலை போராட்டத்தை நசுக்கினார்கள் என்பது தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை பெருங்கனவை நசுக்கியது. இப்போது நம்மை ஒரு தொலைக்காட்சி காட்டாது, ஒரு ஊடகம் நாம் போட்டியிடுகிறோம் தேர்தல் என்பது கூட சொல்லாது. காரணம், தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்ற ஒரு அரசியல் வலிமையை பெறுவதை இந்திய திராவிட அரசியல் விரும்பாது, இந்தியமும் திராவிடமும் விரும்பாது. நடிகர் அவரை பேசும், அவருக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர் என் மலை, என் காடு, என் நிலம், என் வளம், என் கடல், என் மொழி, என் வரலாறு, என் வழிபாடு, என் மக்கள் கல்வி, என் மக்களின் மருத்துவம் என்று பேசாது. ஏனென்றால் இது நமது கனவல்ல, நமது முன்னவர்கள், அவர்களின் கனவும் அல்ல, அவர்களுக்கு முன்னவர்கள். தொல்காப்பியமே தமிழரின் தொன்மை இலக்கண நூல் என்கிறான். ஆனால் அந்த தொல்காப்பியனே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் பாடியிருக்கிறான். அவனுக்கு முன்னாடி பல பேர் இருந்திருக்கான். அது மாதிரி நமது முன்னவர்களுக்கு முன்னாடி போது தெலுங்கர் தெலுங்கரா இருக்கும்போது, பீகாரி பீகாரியா இருக்கும்போது, குஜராத்தி குஜராத்தியா இருக்கும்போது, மராட்டிய மராட்டியனா இருக்கும்போது, நான் மட்டும் என்ன இதுக்குடா திராவிடனா இருக்கணும்? இதுதான் பதில். ஒரு முகமுடியை போட்டிருக்கான் இந்தியன் ரொம்ப நாளா, எங்க தாத்தாவுக்கு போட்டிருந்தான். அப்புறம் அதை கிழிச்சு போட்டோன்னா எங்க அப்பனுக்கு திராவிடம்னு போட்டான். அதை எங்களை மாதிரி பிள்ளைய கிழிக்க எங்க முன்னவர்கள் எங்க அப்பங்க வந்து கிழிக்கும் போது நீ இந்த சாதி அந்த சாதின்ட்டான், நீ தேவர் தேவேந்திரன்ட்டான், நீ படையாச்சி பறையன்ட்டான். இப்ப சொன்னவனை ஒரே அறைய போட்டு போடா நாங்கள் தமிழர்கள் தான் திமிரி எழும்பது செதறான். என்ன கொடுமை. நாற்பத்தி எட்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க. அவன் இங்கிட்டு நம்மளுக ஒன்றரை, நாங்க ரெண்டு கோடி வன்னியர், ஒன்றரை கோடி தேவர், ஒன்றரை ரெண்டு கோடி கவுண்டர். இப்ப அவன் ஒன்றரை கோடி உள்ள வந்துட்டான். யாரு அவன்? மொத்த கவுண்டரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த வன்னியரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த பறையரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது. ஆனால் வட இந்திய மொத்த பேரும் ஒத்த மொழியில ஒண்ணு சேர்ந்துருவான். நீ நல்லா கவனிச்சுக்க.
நாம் ஒண்ணு சேர மாட்டோம். ஒரு சாதிக்குள்னா அங்க ஏழை பணக்காரன், அந்த தெருக்காரன், இந்த ஊருக்காரன், இந்த பிரச்சனை வந்துடும். அப்புறம் கட்சி படையாச்சி, அப்புறம் சாதி படையாச்சி. அதே மாதிரி பறையர்னா சாதி பறையர், அப்புறம் கட்சி பறையர், கவுண்டர்னா சாதி கவுண்டர், கட்சி கவுண்டர். இதுல ஒண்ணு சேர்றது இல்லை. இதுல இந்திய உணர்வு, திராவிட உணர்வு முடிஞ்சு. ஆனால் வட இந்தியன் வர்றான் பாரு, அவன் மொழியில் இந்தியா, இந்தியால் ஒரே இடத்துல ஒரே கூட்டமா ஒண்ணு சேர்ந்துருவான். ஒன்றரை கோடினா ஒன்றரை கோடி தான். நான் இன்னி எழுதி வச்சுக்க, ஒன்றரை கோடி பேரும் காங்கிரஸ் வாக்காளன் கூட கிடையாது, Pjp வாக்காளன் தான். ஒன்றரை கோடி பேரும் Pjp தான் போடுவான். இந்தியை திணித்தோம், எதிர்த்தாய். இப்ப இந்திக்காரனே திணிக்கிறோம், என்ன செய்வாய்? பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்கும்டா, வெடிச்சு செதறுவோம் இந்த நிலத்தில். ஒருத்தனது பண்ண முடியாது. திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவாரு ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னைய வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு, அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றாப்ல. இதுதான் திமுக. அவர் செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா இதுதான் கதை. அவர் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுறாப்ல, செத்துருச்சு திமுக திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது அது படத்துல வந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி. அவ வேகமா வருவாப்ல, வந்து கூட்டமா வந்துட்டு டங்கு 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 டங்குன்னு எங்க அப்பா இளையராஜா வர பயங்கரமா இசையை போட்டுருவாப்ல. அப்படி நின்னோடனே மெதுவா ஒரு காத்து விகு விகுன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு விடுவாப்ல. இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்பார், நீ வேணா பாரு விழும். டேய் நீ எழுதி வச்சுக்கடா. அவங்க திட்டமிட்டு நம்ம அடையாளங்களை எடுத்துட்டு இன்னைக்கு தமிழ் அன்னை சிலையை தூக்கி நாங்க வழக்கு போட்டு இப்ப வைக்க சொல்லியிருக்காரு நீதிபதி. நம்ம பா தாத்தா சங்கரதாஸ், தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் சிலை எல்லாத்தையும் தூக்கிட்டான். ஆனா எல்லாத்துலயும் அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா, கலைஞர் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மதுரையில் ஒரு நூறு கோடிக்கு கட்டி நூலகத்துக்கு பூரா அவர் பேர் தான், இதெல்லாம் அவர் பேர். அங்கே நம்ம பாட்டையன் ஒருத்தர் அவன் பார்த்தா பாண்டித்துரை தேவர் வள்ளல், அவன் பேரை வைக்கலாம். அவன் தான் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தான், அவனை வைக்கல. அங்க நம்ம தாத்தா மூக்கையாத்தேவர் பேரை வைக்கலாம், அதை வைக்கல. எல்லாமே எங்க பார்த்தாலும் ஒண்ணு கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கும் வைக்கல.